கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய நாளிலே ஐயையா நான் வந்தேன் என்ற பாடலையும் சிங்கார மாளிகையில் என்ற பாடலையும் நான் வாசிச்சு பாட போறேங்க. இது ஒரு பழைய பாரம்பரியமான பாடல். அநேக திருச்சபைகளிலே இந்த பாடலை பாடுவாங்க. இதை பொதுவாக திருமண வீடுகளிலும் சிங்கார மாளிகையில் என்ற பாடலை மரண வீடுகளிலும் பாடுவாங்க. இந்த இரண்டு பாடலை தாங்க நான் இன்னைக்கு பாட போறேன். என்னோட கூட சேர்ந்து நீங்களும் பாடி தேவனை ஆராதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். துய்யன்னீர் சோரி பாவி எனக்காய் சிந்தி துஷ்டனை அழைத்தீர். துய்யன்னீர் சோரி பாவி எனக்காய் சிந்தி துஷ்டனை அழைத்தீர். தயை செய்வோம் என்றே இதை அல்லாது போக்கில்லை, தேவாட்டு குட்டி வந்தேன். தயை செய்வோம் என்றே இதை அல்லாது போக்கில்லை, தேவாட்டு குட்டி வந்தேன், தேவாட்டு குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன். எண்ணம் வெளியே போராட்டங்களுட்பயம் எத்தனை எத்தனையோ, எண்ணம் வெளியே போராட்டங்களுட்பயம் எத்தனை எத்தனையோ, இவை திண்ணம் அகற்றி எளிய ரட்சியும் தேவாட்டு குட்டி வந்தேன். இவை திண்ணம் அகற்றி எளியனை ரட்சியும் தேவாட்டு குட்டி வந்தேன், தேவாட்டு குட்டி வந்தேன். ஐயையா நான் வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன், தேவாட்டுக்குட்டி வந்தேன். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம், அன்பரில் மகிழ்ந்திடுவோம். சிங்காரம் மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியின் உடையுடனே. துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியின் உடையுடனே. அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம், களித்து கவி பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன்.
ஐயையா நான் வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன், தேவ ஆட்டுக்குட்டி வந்தேன். எனக்கு அன்பார்ந்தவர்களே, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இரண்டு கொரிந்தியர் அஞ்சு ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோங்க. ஆமாங்க, இயேசு கிறிஸ்துவை நம்மளோட வாழ்க்கையில சொந்த ரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு அவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலை நம்ம விசுவாசித்து ஞான ஸ்நானம் எடுத்து அவருடைய கற்பனைகளின்படியே கை கொண்டு நம்ம வாழும்போது நம்ம நிச்சயமாகவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்கிறவர்களா இருப்போங்க. எனவே கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழுவோம், சிங்கார மாளிகையில் பிரவேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.